சொல்வார், காலமறிந்து கூவும் சேவல்ங்கிற மாதிரி இன்னைக்கு தேவையானது தான் இது. வந்து நம்ம இப்போ இலக்கியங்கிறது இன்னும் அடுத்தது மீடியா எப்படியெல்லாம் போயிடுச்சு அப்படிங்கும் போது இப்படி ஏதாவது புதுசாக செய்யணுங்கிறது தான். அதை முன்னெடுக்கிறதுல எப்போதும் குமரி மாவட்டம் முந்திக்கும். அது ஒரு அப்பையிலேருந்து இலக்கியம் இருந்தாலும் கலை இலக்கியம் அப்படின்னா அதை முன்மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம இன்னும் சிறப்பாக செய்யலாம். இவங்களுக்கே இது ஒரு புது மாதிரின்னு நினைக்கிறேன். இது ஒரு பயிற்சியாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து ரொம்ப மிக பயனுள்ள ஒரு மன்றம் செய்கிற மிக பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாக நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ இதை வந்து இன்றைக்கி வியாபாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பல லட்சம் செலவாகும். இந்த பயிற்சி முகாம் ஒரு பயிற்சி அப்படின்னா எவ்வளோ செலவாகும்? அதை ரொம்ப எளிமையாக அவங்களே வரவழைச்சி ரொம்ப சிறப்பாக வந்து இதை ஒரு நம்மளுக்கு ஒரு பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. இதன் மூலமாக நம்ம ஒரு தொகுப்பு ஒரு ஆவணப்படுத்தணும், அந்த பாடல்கள்லாம் ஆவணப்படுத்தணும். நிறைய கலைஞர்கள் இருக்காங்க. பொதுவாக இசைக்கலைஞருடைய கூடியிருப்பதே மகிழ்ச்சியான ஒன்று. கூட இருந்து இன்னும் கொஞ்சம் பயிற்சி வந்து இசை அமைப்பாளரோட கூட இருந்து அந்த பாடலெல்லாம் திருத்தம் பண்ணி நம்மளே பார்க்கும்போது இந்த பாடல் பிறக்கிற இதை பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாலு வரி தான் எழுதி கொடுத்தேன். அந்த அம்மா அவங்க பாடணுன்னு என்ன பாட்டானே எனக்கே தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. பாடும்போது இந்த இசை வந்து ரொம்ப உயரத்தை கொண்டு கொடுக்கறது இசை தான். அது மிக சிறப்பான பணி. வாழ்த்துக்கள், நன்றி.